எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வோம் இரண்டு. நேர்கோடுகள் அறிமுகம். நுழையுமுன் பகுதியில மூன்று நிலை மாணவர்களும் ஈடுபடும் வகையில் கரும்பலகையில் வெவ்வேறு அளவுள்ள கோடுகளை வரைந்து இவை என்ன என்று கேட்டும், ஒவ்வொன்றும் எவ்வாறு உள்ளன என்று கேட்டும் கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். கருத்துருவாக்க தருணம். கோடுகளை பயன்படுத்தி பிடித்த படங்களை வரையச் செய்து அதிலுள்ள நேர்கோடுகளுக்கு சிவப்பு வண்ணம் தீட்டி அவையே குத்துக்கோடுகள் எனவும், படுக்கை கோடுகளுக்கும் சாய்வு கோடுகளுக்கும் வெவ்வேறு வண்ணம் தீட்டி அவற்றின் பெயர்களையும் அறிமுகம் செய்யணும். கற்றலின் தருணம் பகுதியில் ஆசிரியர் கூறும் குறிப்புகளுக்கேற்ப கீழ்மட்ட கரும்பலகையில் படங்களை வரையச் செய்து நேர்கோடுகளின் வகைகள் மற்றும் வளைகோடுகளை நினைவு கூறச் செய்யணும். நன்றி.